வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு கிராமம், நல்ல பக்கா கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பையன் ரொம்ப உழைப்பானா. எல்லா வேலையுமே தானாக செஞ்சு தானாக பண்ணணும்னு ஆசைப்படுவானா. எல்லா வேலையிலுமே எடுத்து போட்டு எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பானா. செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் வரும்போது அவனுக்கு ரொம்ப டயர்டாயிட்டானா. என்ன, எவ்வளோ நம்ம வேலை பார்க்குறோம், எவ்வளோ நம்ம இது பண்ணுறோம், ஆனாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியலையே, ஏன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாப்லையா. அப்படி யோசிக்கும்போது தான் அங்கேருந்து ஒருத்தர் வந்து பயணம் பண்ணிட்டு போகிறவர் வந்தார். அந்த பயணம் பண்ணி போகிறவரை பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரே இவர், எப்படி இவ்வளோ நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்ட்டு போய் கேட்டாராம். நானும் காலையிலேருந்து எந்திரிச்சு எல்லா வேலையும் நானும் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கிறேன். எல்லா வேலையிலையுமே என் தலையில் எடுத்து போட்டு நான் பாட்டு பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஆனாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல. காசு இருக்குது, துணி உடுத்துறதுக்கு இருக்குது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லையே அப்படின்னு சொன்னாப்ல. அப்போது இந்த பயணி என்ன சொன்னாராம், சரிப்பா ஒன்று செய், இங்கே வா என் கூட அப்படின்னு கூட்டிகிட்டு போனாராம். கூட்டிகிட்டு போயிட்டு தன்னுடைய பையிலேருந்து ஒரு மூணு கல், ஒன்று பச்சை கலரில், ஒன்று ப்ளூ கலரில், ஒன்று க்ரீன் கலரில் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாராம். இந்த பச்சை கலர் வந்து உன்னுடைய ஹார்ட் ஒர்க்குன்னு வச்சுக்கோ, இந்த ப்ளூ கலர் வந்து அடுத்த வேலை என்ன அடுத்த வேலை என்னன்னு நீ தேடுற பாரு, அதுக்கு வச்சுக்கோ. இன்னொன்று சிவப்பு கல் வந்து எப்படி நான் முடிச்சிருக்கேன், எவ்வளோ நான் வேலை பார்த்துருக்கேன், ஏன் எனக்கு சந்தோஷம் கிடைக்கலங்கிறத நினச்சிக்கோ, எல்லாத்தையும் தூக்கி கையில் வச்சுக்கோ அப்படின்னு. சரிங்க, எல்லாத்தையும் தூக்கி கையில் பிடிச்சிக்கிட்டே நில்லுப்பா அப்படின்னு சொன்னாப்பேன். இவரும் பிடிச்சிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாராம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரையும் நல்லா பிடிச்சிட்டு நின்றுட்டு முடிஞ்சிச்சா. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கை கீழே போக ஆரம்பிச்சுதான். அப்புறம் என்ன பண்ணிட்டாப்லையா, கல்லை கீழே கொட்டிட்டாப்லையா. என்னால் தாங்க முடியல, நரம்பெல்லாம் இழுத்துக்குச்சு அப்படின்னு சொன்னாப்லையா. இப்போது இந்த கல்லை கீழே தூக்கி போட்டேல்ல, அதே மாதிரி தான் உன்னுடைய கோபம், உன்னுடைய இந்த வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேகம், அதே மாதிரி அடுத்த வேலை என்ன அடுத்த வேலை என்னன்னு யோசிக்கிறீங்களா, அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு எது முக்கியமாக தேவை அப்படிங்கிறத மாத்திரம் அந்த கல்லை மாத்திரம் எடுத்து வேலையை பாரு. அப்படி வேலை பார்த்தீங்கன்னா நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். இதுலேருந்து என்ன தெரியுது, ஒரு வேலை ஒரு நேரத்தில் அதுதான் செய்ய முடியும். எல்லா வேலையும் இழுத்து போட்டு நம்ம செஞ்சு மண்டையில் ஏற்றிக்கிட்டோம்னா நிம்மதி போயிடும். நிம்மதி போச்சுன்னா சந்தோஷமாக இருக்க முடியாது. சந்தோஷமாக வாழலாமா?